கூட கீழே இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்
ம்
ஆ
எங்கேருந்தான் வருதுங்க அரைகுறைங்க. நல்லா இருக்கேன். டுடே வைரல் வீடியோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. இந்த வீடியோவை டபுள் டப் பண்ணுங்க, ரெண்டு வாட்டி டச் பண்ணுங்க.
இப்படின்னா இப்படி வேஸ்ட்.
மணிவேல் பிரதர் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வரும்போதே சரசம் பண்ணிட்டு வாடி பெங்கி. பட்டு வா, பட்டு வானா புரிய வைக்கும். பட்டு வா,
பட்டு வானா வந்து.
பட்டு வா, பட்டு டேடிக்கிட்ட வாம்மா, பட்டு டேடிக்கிட்ட வா. என்ன சொல்றதுன்னு தெரியலையா பள்ளி. ப்ரூஸ்லி ஹாய் மரீஷ். மரீஷ் பாப்பா கோவப்படாதடி தங்கம், தங்குஸ்மா வேணாந்தா தங்கம். நல்லாவே இல்லை, நல்லா இருக்கு. யார் அது? நீங்க நல்லா இல்லையா? அதுக்கு நான் என்னப்பா பண்ணுவேன்? மணிவேல் பிரதர் நான் சாப்பிட லேட் ஆகும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே. மரீஷ் லேட் ஆகும், நீங்கள் சாப்பிட்டீங்களா? கிரியேட்டிவ் லைஃப் என்ன போட்டீங்க? நீங்களே எடுத்துட்டீங்க ஆக்சுவலாக, பரவாயில்ல. நீங்கள் போட்டது கேளுங்க, திருப்பி சொல்லு. ஏன்டா இப்படி சரசம் மேலே சரசம் பண்ணுறீங்க? இப்போ கண்ணுக்கிட்ட இங்கே பாரு, இங்கே ஒரு மாதிரி இந்த இடத்துல இவளுக்கு நீ ஒயிட்டாக இருக்குல்ல, அவளுக்கு ஒத்து பாரு, அவளுக்கு அழகாக இருக்கு.
ம்.
தாம் பார்ப்போம். பிங்கிக்கு பட்டுக்கு சொங்கி பட்டு, பச்சை மண். ஏ டுடே உனக்கு வாய் சரியில்லை, போய் நாளைக்கு வா போ, டுமாரோன்னு வா போ. உனக்கு சரியில்லை போ, நீ கமெண்ட் போட உனக்கு தெரில, போய் நாளைக்கு வா போ. என் மரீஷு மரியாதை கெட்டவனே, வெளியில போடா, டேஷு போடா. இன்னைக்கு கிரியேட்டிவ் ரொம்ப நல்லாவே போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு டே சொல்லுங்க. நான் மதியம் வந்து ரசம் சாப்பிட்டேன். ரசமும் வித் வாழைக்காய் வறுவல் சாப்பிட்டேன். காலையில் இட்லி சாப்பிட்டேன். நல்லா தான் போச்சு.
ஏ கலை மணி, கமெண்ட ஒழுங்கா போடுறா அரகொற.
நீ வா இங்க. நீ வா.
போடா டேய் போடா.
ஆ மேல வா.
டுபுக்கு டுமாங்கோ மூஞ்சிலே குத்துவான்டா டுமாங்கோ.
உக்காரு.
கலைமணி அரை கொற அப்படி வச்சுக்கடா பேரு நல்லா இருக்கும்.
மேல வா.
உன் கமெண்டே புரியலடா டேய், அப்புறம் எப்படா படிக்கிறது? போடா டேய் போடா
போடா போய் கடல்ல வந்து சாப்பிடப்பா.
போடா. அத சொல்லு, அத சொல்லு பாசே.
நீ எல்லாம் எதுக்குடா உயிரோட இருக்க?
ம்
போ, மறுபடியும் பிறந்து வா போ.
அப்போ கூட உனக்குலாம் ஒழுங்கா வரும். டுடே எக்ஸாமா? என்ன கிளாஸ் படிக்கிற நீ? ஹாய் சுந்தர், வணக்கம். சௌந்தரா எஸ். Thank you poly தம்பி. நீ.